எதிர்ப்புகளை எதிர்கொள்ள பயந்து தீமை எதிர்க்க முன் வருவதில்லை இன்றைக்கு இருக்கக்கூடிய எத்தனை அமைப்புகள் எல்லா அமைப்புகளும் தீமைக்கு எதிராக அவர்கள் பிரச்சாரம் செய்ய முன்வராதற்கான காரணம் என்னன்னா ஒன்றே ஒன்றுதான் சமுதாய மக்களுக்கு மத்தியில் எதிர்ப்புகளை நம்ம சந்திக்க நேரிடுகிறது நம்ம பல்வேறு அவதூறுகளை பரப்புகிறார்கள் இவர்கள் தான் ஊரை இரண்டாக்கியவர்கள் இவர்கள் குழப்பவாதிகள் குடும்பத்தை பிரித்தவர்கள் அதிசை மறுத்தவர்கள் முன்னோர்களை இமாம்களை திட்டக்கூடியவர்கள் சகாபாக்களை திட்டக்கூடியவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகள் இந்த இஸ்லாத்தில் இல்லாத தீமைகளை எதிர்க்கக்கூடிய ஏகத்துவவாதிகளை நோக்கி முன்வைக்கப்படுகிறது அவ்வளவு பணிச்சூழ்களை நாம் சுமக்க வேண்டுமா அல்லது நாலு பேரோட நல்லவர் என்ற பெயரை நாம் பெற வேண்டுமா என்றவர்கள் பார்த்து தீமை எதிர்க்க முன் வரலைங்க திருமலை கண்டிக்கிறது அல்லா குரான் சொல்றான் தாவனு அதன் தொடர் இவத்தக்கு வா நீங்க நன்மையான இறையச்சம் போன்ற காரியத்தில் ஒருவருக்கு ஒருவரும் உதவி செய்யுங்கள் ஓரு அனல் உதவான் பாவமான வரம்பு மீறிய செயலுக்கு யாரும் யாருக்கும் உதவாதீர்கள் தீமையை செய்யறதும் தீமைக்கு துணை போகுதல் தீமையை தீமைதான் என்று தெரிந்த பிறகும் கூட செய்யக்கூடியவர்களை கண்டிக்காமல் அந்த தவறுக்கு எதிரான பிரச்சாரம் செய்யாமல் மௌன சாட்சியாக இருக்கிறான அவனும் தீமைக்கு துணை போனவன் இஸ்லாம் ரெண்டு பேரையும் ஒன்றாகத்தான் பார்க்கிறது அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அடியார்களே அல்லாஹு ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குரானில் நல்லவர்கள் என்றால் யார் என்று அல்லாஹ் அல்லாஹூபாலமின் மூன்றாவது அத்தியாயத்தின் நூத்தி பதினாலாவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் நல்லவர்களுக்கான பண்பாடுகள் என்ன என்னென்ன பண்பாடுகள் இருந்தால் அவர்கள் அல்லாஹுவின் பார்வையில் நல்லவர்கள் என்று குறிப்பிடுகின்ற பொழுது யோமினூன பில்லாகி வல்யோமில்லாக் யார் அல்லாகுவையும் வறுமையினாலே நம்புகிறார்களோ அவர்கள் முன்கர் நல்லவைகளை மக்களுக்கு ஏவி தீமையானவற்றிலிருந்து மக்களை யார் தடுக்குகிறார்களோ அவர்கள் காரியங்களில் யார் விரைந்து செயல்படுகிறார்களோ இவர்கள் அவர்கள் தான் நல்லவர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் இன்ன பிற மனிதனை நல்லவர் என்று தீர்மானிப்பதற்கு பல்வேறு அளவுகளை வைத்திருக்கிறோம் ஆனால் மனிதர்கள் வைத்திருக்கக்கூடிய அளவுகள் சில வேலைகளில் தவறாக கூட அமைந்துவிடும் ஒரு பாவியை கூட நான் நல்லவன் என்று சொல்லிவிடுவோம் ஒரு கூட நாம் பாவி என்று ஆனால் இறைவனின் பார்வையில் நல்லவர் என்றால் யார் என்ன பண்பாடுகள் உடையவர்களை பார்க்கின்ற பொழுது குறிப்பாக இந்த நான்கு அம்சங்கள் யாரிடத்தில் இருக்கின்றனோ அவர்கள்தான் தான் அல்லாகுவிடத்தில் நல்லவர்கள் நாம் அல்லாகுவிடத்தில் நல்லவர்களாக இருக்க வேண்டுமானால் அல்லாகுவையும் மறுமை நாளை நம்புவது நன்மையை ஏவுவது தீமையை தடுப்பது நன்மையான காரியங்கள் என்று எதுவெல்லாம் இஸ்லாம் பட்டியலிடுகிறதோ அப்படிப்பட்ட காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுவதற்கு நாம் விரைந்து வீரியம் காட்டுவது இது போன்ற நம்மிடத்தில் இருக்குமானால் நாம் எல்லாம் நல்லவர்கள் இன்றைக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த பண்பாடுகளில் பெரும்பாலான பண்பாடுகளை நாம் அதிகமாக கடைபிடிக்கின்றோம் குறிப்பாக இறைவனை நம்புவது இறை தூதரை நம்புவது மறுமை நாளை நம்புவது என்று நம்பிக்கை சார்ந்த விஷயங்களில் அதிகமானவர்கள் அதை செயல்படுத்துகிறோம் நம்புகிறோம் இஸ்லாம் சொல்லக்கூடிய பண்பாடு நன்மையான காரியங்களை ஏவுவார்கள் நல்லவற்றை ஏவக்கூடியவர்கள் அதிகமான மக்கள் நன்மையான காரியங்களை செயல்படுத்துவதில் அதற்கு போட்டி போடுவதில் அதிகமான மக்கள் இருக்கின்றாங்க நன்மையை மக்களுக்கு ஏவுவதிலும் நன்மையான காரியங்களில் வீரியம் காட்டுவதிலும் இருக்கக்கூடிய அளவிற்கு தீமையானவற்றை தடுப்பார்கள் என்று அல்ல சொல்றானே தீமையை தடுப்பது இந்த காரியத்தை செய்யக்கூடியவர்கள் சமுதாயத்தில் அதிகமான மக்களா அல்லது குறைவான மக்களா நீங்கள் என்று எடுத்து பார்த்தால் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் மட்டும்தான் தீமையான காரியத்தை தடுக்கின்றார்கள் தீமையான காரியத்தை தடுப்பதற்கு அதிகமான மக்கள் முன்வருவதில்லை நன்மையான காரியத்தை ஏவுவதற்கு முன்வரக்கூடிய அளவிற்கு நன்மையானவைகளை நாம் செயல்படுத்துவதற்கு முன்வரக்கூடிய அளவிற்கு தீமையான காரியத்தை தடுப்பதற்கு அதிகமான மக்கள் முன்வருகிறாரா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை சமுதாயத்தில் எத்தனையோ அமைப்புகள் இருக்கின்றது எத்தனையோ இயக்கங்கள் இருக்கிறது மக்களுக்கு நல்லவைகளை செய்வதற்காக வேண்டி தோற்று வைக்கப்பட்ட அமைப்புகள் இயக்கங்கள் எல்லாம் பெரும்பாலும் நன்மையான காரியங்களை மக்களுக்கு ஏவுகிறாங்க தொழுகுங்கள் என்று கட்டளையிடக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க தான திருமங்கள் செய்யுங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள் சாதி என்று சொல்லக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள் இப்படி நன்மையானவற்றை ஏவுவதற்கு அதிகமான அமைப்புகள் இருக்கின்றார்களே ஆனா அதே அளவிற்கு தீமையை தடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறதே தீமையை தடுத்தால் மட்டும்தான் அல்லாவிடத்தில் நாம சிறந்தவர் என்கின்ற அந்தஸ்தை பெற முடியும் நன்மையை செய்யக்கூடியவர்கள்லாம் நல்லவர்கள் என்று அல்லாஹ் சொல்லவில்லை நன்மையான காரியத்தை மக்களுக்கு ஏவக்கூடியவர்கள் நல்லவர்கள் அல்லா சொல்லல நன்மையை ஏவி தீமையை தடுத்து நல்லவற்றை அதிகமாக செயல்படுத்துவதற்கு யால் முன்வருகிறார்களோ இத்தகைய பண்பாடு உடையவர்கள் தான் அல்லாவுடைய பார்வையின் நன்மையானவர்கள் சாரீகீன்கள் என்று அல்லாஹ் சொல்றான் அதிகமான மக்கள் நன்மையை செய்கிறோம் நல்லவற்றை மக்களுக்கு ஏவுகிறோம் வருவதில்லை என்று பார்த்தால் தீமையை தடுக்க முன்வந்தால் சமுதாய மக்களிடத்திலிருந்து ஏராளமான இன்னர்கள் நமக்கு நேரிடும் அடுக்குமுறைகள் ஏராளமான இடர்பாடுகள் மக்களிடத்திலிருந்து நமக்கு எதிர்ப்புகளை சந்திக்க நேரிடும் அப்ப அந்த எதிர்ப்புகளை சந்திக்க துணிவில்லாத போது எதிர்ப்புகளை எதிர்கொள்ள திறனை இல்லாத போது தீமைகளை தடுக்க நாம் முன்வருவதில்லை அப்ப தீமைகளை தடுத்தோம் என்று சொன்னால் கட்டாயமாக எதிர்ப்புகள் வரும் யாரெல்லாம் அந்த அந்த தீமை குற்றச்செயலில் ஈடுபடுகிறார்களோ அவர்களை எதிர்ப்பார்கள் அவர்களால் பல்வேறு அடக்குமுறைகள் வரும் அவர்களால் பல்வேறு பிரச்சனைகள் வரும் அப்ப எதிர்ப்புகளை எதிர்கொள்ள நாம் தயங்கினோம் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் விடத்தில் நல்லவர் என்கின்ற பட்டியலிலிருந்து நாம் இடம்பெடாம போய்விடுவோம் சிந்தித்து பாருங்க இஸ்லாமிய மார்க்கம் இந்த அளவிற்கும் மேலவங்கி இருக்கிறது என்று சொன்னால் இஸ்லாத்தினுடைய உயர்விற்கும் இஸ்லாம் மேலவங்கிய பின்னணியே வெறுமையே நன்மையை ஏவியதனால் மாத்திரம் இஸ்லாம் தீமையை தான் இஸ்லாம் மேலவங்க இருக்கிறது நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய இந்த இரண்டு காரியத்தையும் ஒன்றோட வந்து கூடுதல் குறைவில்லாமல் சரிசமமாக இந்த இரண்டையும் மக்களுக்கு மத்தியில் வீரியமாக நபிமார்கள் எடுத்து சென்றதனால்தான் இஸ்லாம் மேலவங்கி இருக்கிறது கடந்த கால வரலாற்றை பாருங்கள் நபிமார்கள் ஏன் அனுப்பப்பட்டார்கள் அல்லா தன்னுடைய திருமறை குரான்ல நபிமார்கள் அனுப்பப்பட்டதற்கான காரணத்தையும் இந்த இஸ்லாம் மேலோங்கியதற்கான அல்லா திருமறை குரானில் கிட்டத்தட்ட மூன்று இடங்களில் அல்லா பட்டியலிடுகிறான் அல்லா சொல்லி காட்டுகிறான் நபிமார்கள் ஏன் அனுப்பப்பட்டார்கள் அலத்தீனி குள்ளுகி உலகத்தில் உள்ள அனைத்து கொள்கை சித்தாந்தங்களை விடவும் இஸ்லாம் மேலோங்க வேண்டும் என்பதற்காகத்தான் நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள்

வசனத்தை எடுத்து பாருங்க இஸ்லாம் மேலோங்கியதற்கான காரணம் நபிமார்கள் நன்மை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய இந்த பணியை செய்தார்கள் வெறுமனே நன்மையை மட்டும் மக்களுக்கு மத்தியில எடுத்து சொன்னா இஸ்லாமியர்கள் எதிர்க்கப்பட்டிருப்பாங்களா நபிமார்கள் எதிர்க்கப்பட்டிருப்பாங்களா நபிமார்கள் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பார்களா நபிமார்களுடைய வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்ன நபிமார்கள் சமுதாய மக்களால் எதிர்க்கப்பட்டதற்கும் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டதற்குமான காரணம் அவர்கள் வெறுமனே நன்மை மட்டும் ஏவினார்கள் என்பதனால் அல்ல தீமையை தடுத்தார்கள் அல்லாஹு கடவுள் என்ற சொல்லி இருந்தார் எதிர்ப்புகள் வந்திருக்காது தவிர வேற எதுவும் கடவுள் இல்லை நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் கடவுள் இல்லை மனிதன் கடவுள் இல்லை மரங்கள் கடவுள் இல்லை இன்ற வேற இறைவனால் படைக்கப்பட்ட எதுவுமே கடவுள் இல்லை என்று மனித சமூகத்தில் கடவுள் நம்பிக்கையின் பெயரால் அவர்களிடத்தில் இருந்த அந்த தீமையும் சேர்த்து எச்சரிக்கை செய்தனுடைய விளைவுதான் நபிமார்கள் எதிர்க்கப்பட்டார்கள் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் சல்லாலேஸ்வரன் அவர்கள் இந்த சமுதாயத்தில் ஏகத்துவத்தை எடுத்துரைப்பதற்கு முன்னாலேயே இந்த பிரச்சாரத்தை மக்களுக்கு மத்தியில் எடுத்துரைத்தால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவு என்ன என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமின் வரக்கத்து பெரு நௌஃபல் என்று சொல்லக்கூடியவர் மூலமாக அறிவித்து விட்டான் அவங்க சொன்னாங்க உங்களை போன்றவர்கள் இந்த சமுதாய மக்களுக்கு ஏகத்துவத்தை பிரச்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் இந்த சமுதாயம் உங்களை ஊரை விட்டே விரட்டுவார்கள் ஊர விட்டு விரட்டுறாங்க நான் மக்களுக்கு தெரிய எவ்வளவு பெரிய நன்மதிப்பை பெற்று இஸ்லாத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வதற்கு முன்னால் சமுதாய மக்களுக்கு மத்திய அல்லாஹ்வுடைய தூதருக்கு இருந்த பெயர் என்ன முகமது என்ற புகழுக்குரியவர் என்ற ஒரு பெயர் இருந்தாலும் அசாதி கல் அமீன் என்று நம்பிக்கையாளர் நேர்மையாளர் என்றெல்லாம் மக்களுக்கு மத்தியில் பெயர் வாங்கி அல்லாஹ்வுடைய தூதர் வரக்கிறதுக்கு ஒரு நோக்கம் சொல்லக்கூடிய செய்தியை கேட்கறாங்க நீங்கள் மக்களுக்கு மத்தியில் ஏகத்துவத்தை எடுத்துரைத்தால் இந்த சமுதாயம் ஊரைவிட்டே உங்களை விரட்டுவார்கள் ஆச்சரியத்தோடு கேட்டார்கள் அவ முகர்ஜிய என்னையா இந்த சமுதாய மக்கள் வெளியேற்றுவார்கள் நானா இந்த சமுதாய மக்களால் புறக்கணிக்கப்படுவேன் நானா இந்த சமுதாய மக்களால் எதிர்க்கப்படுவேன் ஆம் உங்களைப் போன்று இந்த சத்திய பிரச்சாரத்தை முன்னெடுத்த எல்லா நபிமார்களுக்கும் இதுதான் நேர்ந்தது என்று சொன்னார்கள் அப்ப கொள்கை பிரச்சாரத்தை முன்னெடுப்பதற்கு முன்னால் இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்தால் ஏற்படக்கூடிய விளைவு என்ன என்பதை தெரிந்த போதிலும் கூட நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய இந்த பிரச்சாரத்தை அல்லாஹுடைய தூதர் ஆண்டு ஒரு மிகப்பெரிய அரபிய சாம்ராஜ்யத்தின் தலைவர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இஸ்லாம் மேலோங்கியது தீமையை தடுத்ததனால் எதிர்க்கப்பட்டார்கள் மக்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய தீமைக்கு எதிரான பிரச்சாரத்தை முன்னெடுத்ததனால் எதிர்க்கப்பட்டார்கள் தாயிஃபில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொல்லிரடங்காக ஒரு துன்பத்தை சமுதாய மக்கள் கொடுத்தாங்களே ஏன் தொழுகுங்க அல்லாஹ் வணங்குங்க என்று மாத்திரம் சொல்லி இருந்தால் பிரச்சனை வந்திருக்குமா அந்த சமுதாய மக்களுக்கு மத்தியில் இருந்த தீமை எடுத்து சொன்னார்கள் அதனால் எதிர்ப்பு அதனால் அடக்குமுறை அதனால் பல்வேறு சோதனைகள் இப்படி சஹாபாக்களுடைய வாழ்க்கை எடுத்து பார்த்தாலும் சரி நபிகளாருடைய வாழ்க்கை எடுத்து பார்த்தாலும் சரி இதற்கு முன்னால் ஏராளமாக அனுப்பப்பட்ட நபிமாரிய வரலாற்றை எடுத்து பார்த்தாலும் சரி இஸ்லாம் மேலோங்கிய பின்னணி நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய பொறுப்பும் கடமையும் அல்லாஹுடைய தூதருக்கு பிறகு அவருடைய மார்க்கத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒவ்வொரு இஸ்லாமியனுக்கும் கடமை என்று இஸ்லாம் சொல்கிறதே இந்த கடமையை தீமையை தடுக்கக்கூடிய இந்த கடமையை சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளை எத்தனை அமைப்பு முன்னெடுத்து செய்யறாங்க தீமேங்கிறது நிறைய வளங்கி வச்சிருக்கிறாங்க நெகி ஒரு கூட்டம் இருக்கிறதே மௌனு ஓதக்கூடாது என்று தெரியும் செய்ய மாட்டார்கள் ஹத்தம் ஃபாத்திகா போன்ற இஸ்லாத்தில் இல்லாத நபிகளால் காட்டித் தரப்படாத ஏராளமான வித்யார்த்திகள் அது வித்யாத்து என்று தெரியும் அவர்கள் செய்ய மாட்டார்கள் மீளாது மோடு என்ற அனாச்சாரங்கள் இஸ்லாத்தில் இல்லை அதற்கும் இஸ்ராத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை தெரிந்து வைத்திருக்கின்றார்கள் நாங்களும் தோகிது தான் என்று மக்களுக்கு மத்தியில் பேசுவார்கள் இப்படி பேசக்கூடியவர்கள் பகிரங்கமாக மீளாதுக்கு எதிராக மூடுதுக்கு எதிராக இஸ்லாத்தில் இல்லாத அனாச்சாரங்களுக்கு எதிராக வெளிப்படையாக மக்களுக்கு மத்தியிலே அவர்கள் இந்த தீமையை எதிர்க்க முன்வர மாட்டார்கள் காரணம் என்னன்னா சமுதாயத்தில் அவர்களுக்கு ஒரு அந்தஸ்து இருக்கு நினைக்கிறாங்க இதெல்லாம் நாம வந்து மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரம் செய்தால் நமக்கு இந்த சமுதாயத்தில் ஒரு மதிப்பு இருக்குது நமக்கு இந்த சமுதாய மக்களுக்கு மத்தியில் ஒரு செல்வாக்கு இருக்குது அந்த செல்வாக்கை நாம் இழந்து விடுவோம் உண்மையிலேயே அல்லாஹுவை மட்டுமே பயந்து மறுமையை நம்பி இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்தால் சமுதாய மக்களுக்கு மத்தியில் உள்ள மதிப்பை அவர்கள் எதிர்பார்க்க மாட்டார்கள் ரசூல்லா எதிர்பார்த்தாங்களா அல்லாஹ்வுடைய தூதர் எதிர்பார்த்திருந்தால் இந்த அளவிற்கு இந்த இஸ்லாம் வளர்ந்திருக்குமா அபுபக்ர சித்தி ரதி அல்லா அணு சமுதாயத்தில் எந்த அளவிற்கு செல்வாக்கு வந்தது அபுபக்ர சித்தி அவர்களுக்கு எந்த அளவிற்குன்னா ஒரு கட்டத்தில் அந்த ஊரே வெறுத்து போறாங்க இறைவனை ஒழுங்காக வழிபட முடியவில்லை குரானை ஒழுங்காக ஓத முடியவில்லை இந்த ஊரை விட்டு நான் செல்கிறேன் என்று போனார்கள் அபிசீனியாவிற்கு பயணப்பட்டார்கள் பருகுல் ஹிமாத் என்று சொல்லக்கூடிய தொலைதூரமான ஒரு பகுதியில அந்த பகுதியினுடைய தலைவர் வந்து இவர் பார்க்கிறாங்க அபுபக்கர எங்க போறீங்க ஊரை விட்டு போறேன் இறைவனை ஒழுங்காக வழிபட முடியவில்லை குரானை இறைவன் இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த வேதத்தை சரியான முறையில் நான் ஓத முடியவில்லை கடுமையான எதிர்ப்பு நான் ஊரை விட்டே சொல்கிறேன் அதற்கு அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா அந்த பகுதி மக்களுடைய தலைவர்களாக மதிக்கப்பட்டவர்கள் ஒருவரான இப்படி ததிரா என்று சொல்லக்கூடியவர் சொல்கிறார் உங்களை போன்ற நல்லவர்கள் எல்லாம் ஊரை விட்டே போகக்கூடாது என்று சொன்னார்கள் மக்களுக்கு மத்தியில் அந்த அளவிற்கு நன்மதிப்பையும் செல்வாக்கையும் பெற்றிருந்தார்கள் அந்த செல்வாக்கை தக்க வைக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்திருந்தால் தீமையை தடுத்திருப்பாங்களா கண்டிப்பாக தீமைக்கு எதிரான பிரச்சாரத்தை முன்னெடுக்கின்ற பொழுது சமுதாய மக்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய செல்வாருக்கு போகும் மக்கள் எதிர்ப்பார்கள் பல்வேறு அவதூறுகளின் நம்பி சுமத்துவார்கள் இறைவனின் திருப்தி முக்கியமா மனிதர்களின் திருப்தி முக்கியமா இறை திருப்தி மட்டுமே முக்கியம் என்று சகாபாக்கள் அதே லட்சியமாக கொண்டதனால்தான் தீமைக்கு எதிரான கடுமையான பிரச்சாரங்கள் நீ அடித்தாலும் என்னை உதைத்தாலும் அடக்குமுறைக்கு உள்ளாக்கினாலும் ஊரை விட்டே விரட்டினாலும் என் கொள்கையை நான் பிரச்சாரம் செய்வேன் இந்த ஏகத்துவத்தை பிரச்சாரம் செய்வேன் இறை வைப்பு என்கின்ற அந்த தீய செயலை மக்களிடத்திலிருந்து வேலைவதற்காக வேண்டி நான் பாடுபடுவேன் என்று நபிமார்களும் நபி தோழர்களும் மக்களுக்கு மத்தியில் உள்ள செல்வாக்கு அவங்க எதிர்பார்க்கவில்லை பெரும்பாலான தலைவர்கள் ஊர்ல ஜமாத் தலைவர்களாக இருப்பாங்க பள்ளிவாசலுடைய தலைவர்களாக இருப்பாங்க கண்டிப்பாக இது தீமைதான் மோழுது தீமை மீறாது தீமை இணை வைப்பு தீமை மோழுது இஸ்லாத்தில் இல்லை என்றெல்லாம் தெரிந்து வைத்திருந்தாலும் கூட சமூக மக்கள் அவருக்கு தலைவர் என்கின்ற ஒரு அந்தஸ்தை கொடுத்திருக்கிறாங்களே அதற்கு எதிராக நாம செயல்பட்டால் அது பதி போய் விடுமே என்கின்ற சமூக அந்தஸ்து என்கின்ற ஒன்றை மட்டுமே மையப்படுத்தி தீமை எதிர்க்கிறது இல்லை அதை சொல்ல முன் இல்லை ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் சமுதாய மக்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அனாச்சாரங்கள் இஸ்ராத்தில் இல்லாத பல்வேறு பிற மத கலாச்சாரங்கள் இஸ்லாமிய மக்களிடத்தில் ஊடுருவதற்கான காரணம் என்ன தெரியுமா செய்யக்கூடியவர்கள் குறைவாக இருந்தாலும் கூட ஆதரிக்கக்கூடியவர் அதிகமா இருக்கிறாங்க இது இஸ்லாத்தில் இல்லை தீமை என்று தெரிந்தாலும் கூட அந்த தவறை செய்யக்கூடியவர்களை எதிர்க்காமல் கண்டிக்காமல் அதற்கு ஆதரவு அளிக்கக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க இஸ்லாமிய பெரும்பான்மையா வாழக்கூடிய தெருக்கல்ல என்கின்ற இணைப்பை பாடலை படிக்கக்கூடிய வீடுகள் எத்தனை இருக்குது விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில வீடுகள் இருக்கும் அந்த மஹாலாவில் உள்ள பள்ளிவாசல் ஜமாத்து வேண்டுமானால் அதை மிகப்பெரிய கோலாகலமாக கொண்டாடலாம் சமூகத்தில் உள்ள ஒவ்வொரு இஸ்லாமியரும் இதை முழுமையாக அங்கீகரித்தாரா என்று நிச்சயமாக இருக்காது அப்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர்கள் இதை மார்க்கமாக இஸ்லாத்தில் உள்ளதாக நினைத்து செயல்படுகிறார் என்று சொன்னால் சமுதாயத்தில் அது நன்மை போன்று பார்க்கப்பட்டதற்கான பின்னணி என்னென்ன இது தீமை என்று விளங்கிய பலரும் அதற்கு எதிராக பிரச்சாரம் செய்யவில்லை எதிராக கணம் காணவில்லை பயப்படுறாங்க எதிர்ப்புகளை எதிர்கொள்ள பயந்து தீமை எதிர்க்க முன்வருவதில்லை இந்த இருக்கக்கூடிய எத்தனை அமைப்புகள் எல்லா அமைப்புகளும் தீமைக்கு எதிராக அவர்கள் பிரச்சாரம் செய்ய முன்வராதற்கான காரணம் என்னென்ன ஒன்றே ஒன்றுதான் சமுதாய மக்களுக்கு மத்தியில எதிர்ப்புகளை நம்ம சந்திக்க நேரிடுகிறது நம்ம இது பல்வேறு அவதூறுகளை பரப்புகிறார்கள் இவர்கள் தான் ஊரை இரண்டாக்கியவர்கள் இவர்கள் குழப்பவாதிகள் குடும்பத்தை பிரித்தவர்கள் ஹதீசை மறுத்தவர்கள் முன்னோர்களை இமாம்களை திட்டக்கூடியவர்கள் சகாபாக்களை திட்டக்கூடியவர்கள் என்பது போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் இந்த இஸ்லாத்தில் இல்லாத தீமைகளை எதிர்க்கக்கூடிய ஏகத்துவவாதிகளை நோக்கி முன்வைக்கப்படுகிறது அவ்வளவு பணிச்சூழலை நாம் சுமக்க வேண்டுமா அல்லது நாலு பேரோட ஒருவர் நல்லவர் என்ற பெயரை நாம் பெற வேண்டுமா என்றவர்கள் பார்த்து எதிர்க்க முன் வன்மையாக கண்டிக்கிறது யார் ஒருவன் அந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய தீமையை கண்டும் காணாமல் செல்கின்றானோ அவன் யாரு தெரியுமா தீமைக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர் யாரு தெரியுமா அல்லா குரான் அதன் நன்மையான இரையச்சம் போன்ற காரியத்தில் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யுங்கள் பாவமான வரம்பு மீறிய செயலுக்கு யாரும் யாருக்கும் உதவாதீர்கள் தீமைக்கு துணை போகுதல் என்று தான் தீமையை தீமை தான் என்று தெரிந்த பிறகும் கூட செய்யக்கூடியவர்களை கண்டிக்காமல் அந்த தவறுக்கு எதிரான பிரச்சாரம் செய்யாமல் மௌன சாட்சியாக இருக்கிறான அவனும் தீமைக்கு துணை போனவன் தான் இஸ்லாம் ரெண்டு பேரையும் ஒன்றாகத்தான் பார்க்கிறது தீமையை செய்தவன் தீமைக்கு துணை போனவன் இறைவனுடைய சாபத்தை பெற்றவன் அல்லாஹ்னுடைய தூதர் சொல்றாங்க லானம் மன் ஆவா மோ யார் ஒருவன் சமுதாயத்தில் இல்லாத இஸ்லாத்தில் இல்லாத காரியத்தை மார்க்கமாக சமுதாய மக்களுக்கு மத்தியிலே தோற்றுவிட்டு அதற்கு யார் அடைக்கலம் கொடுக்கின்றானோ அதை யார் ஆதரிக்கின்றானோ அதை யார் விரும்புகிறானோ இவன் அல்லாஹவின் சாபத்துக்குரியவன் என்று நபிகள் நாயகம் சல்லந்தா பாதிவசுரம் சொல்றாங்க மாத்திரமில்ல சமுதாய மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு தீமையை செய்கின்ற பொழுது அதை எவன் தடுக்கவில்லையோ இறைவனின் வேதனை அந்த சமுதாயத்திற்கு வரும் என்று சொன்னால் அந்த வேதனையில் இவனும் பிடிக்கப்படுவான் அல்லாஹுடைய தூதர் சொன்ன வார்த்தை இவளும் ஆஜா என்கின்ற நபிமுனிகளில் பதிவாயிருக்கக்கூடிய செய்தி அபூபக்கர் சித்திக் ரதி அவர்கள் ஒரு நாள் மக்களுக்கு உரை நிகழ்த்துறாங்க உரை நிகழ்த்துகின்றபொழுது ஒரு செய்தியை சொன்னாங்க மக்களே நீங்கள் குரானுடைய ஒரு வசனத்தை ஓதுகிறீர்கள் அந்த வசனத்தை ஓதக்கூடிய நீங்கள் நன்கு அந்த வசனத்தை உணர்ந்து செயல்படுங்கள் என்று புரிய வைக்கக்கூடிய விஷயத்துல வசனத்தை சொல்லி காட்டுறாங்க உங்களை நீங்கள் சரி செய்து உங்களை உங்களை நீங்கள் சீரமைத்துக் கொண்டால் நெறிபடுத்திக் கொண்டால் யாரெல்லாம் வடிகட்டு இஸ்லாத்தில் இல்லாத வடிகேடர்களாக யார் இருக்கிறார்களோ இவர்களால் உங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லை என்கின்ற குரான் வசனத்தை நீங்கள் ஓதுகிறீர்கள் உங்களை நீங்க மட்டுமே சரி பண்ணா போதுமானது என்று நீங்கள் விளங்கி சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தீமைக்கு எதிராக பிரச்சாரம் செய்யாமல் போய் விடாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை சொல்றாங்க ஏன் தெரியுமா இன்ன நாச மக்கள்ல ஒரு சிலர்கள் இருக்கிறாங்க இதா ராகுல் முன்கர ஒரு தீமையை கண்டால் லாயு கையர் உணவு அதை தடுக்க மாட்டுகிறாங்க தீமைக்கு எதிராக பிரச்சாரம் செய்வதில்லை தீமையை எதிர்க்க முன்வருவதில்லை தீமையை எதிர்க்கின்ற பொழுது அதனால் ஏற்படக்கூடிய எதிர்ப்புகளை எதிர்கொள்ள முன்வருவதில்லை தீமையை தடுக்கல இப்படி யாரெல்லாம் இருக்கின்றார்களோ இவர்களுக்கு ஒரு செய்தியை ஒரு தீமையை பார்த்த பிறகும் கூட அதை தடுக்காமல் இருக்கின்றார்களோ காபிகம் அல்லாஹுடைய வேதனையால் அவர்களும் தான் பீடிக்கப்படுவார்கள் ஒரு தீமையை செய்ததற்காக ஒரு சமுதாயத்திற்கு அழிவு வரும் என்று சொன்னால் அந்த அழிவில் யாரும் ஆர்ப்படுத்தப்படுவார்கள் தீமை என்று தெரிந்த பிறகும் கூட அதை தடுக்காமல் இருந்தான அவடும் சேர்ந்து பாதிக்கப்படுவான் என்பதாக தீமைக்கு எதிராக பிரச்சாரம் செய்யவில்லை என்று சொன்னால் கணம் காணவில்லை என்று சொன்னால் ஏற்படக்கூடிய விளைவு என்ன என்பதை அபூபக்கர் பக் சித்திக் ரதிகளானவர்கள் அல்லாஹுடைய தூதர் சொன்ன செய்தியை நினைவுபடுத்துறாங்க இருக்கும் போதே சொன்னாங்க ஒரு நாள் பயங்கரமான ஒரு திருக்கத்தோடு வர்றாங்க அல்லாஹுடைய தூதர் ஜெயனப் அறிவிக்கிறாங்க அல்லாவுடைய தூதர் ஒரு நாள் என்னுடைய வீட்டுக்கு வந்தார்கள் திடுக்கத்தோடு வந்தார்கள் சொன்னார்கள் வணக்கத்துக்குரிய தவிர வேறு யாரும் இல்லை வயலுள்ளில் ஆறம் அரபுகளுக்கு கேடு உண்டாகிவிட்டது நாசம் உண்டாகிவிட்டது மின்சரின் கதுக்கு தரப அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு தீங்கு காரணத்தினால் அரபுகளுக்கு அழிவு வரப்போகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் பதற்றத்தோடு ஒரு செய்தியை சொன்னார்கள் யஜூஜு அஜூஜ் என்கின்ற கூட்டத்தாளர்கள் அடைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அடைப்பு என்பது அதில் விரிசல் ஏற்பட்டு விட்டது என்று சொல்லுகிறார்கள் பட் இதை கேட்ட மாத்திரத்திலேயே ஜெயினபரில் அவங்க கேட்குறாங்க அப்படியானால் அல்லாஹுடைய தூதரே எங்களில் ஒஃபீனா சாலியகம் நல்லவர்கள் இருக்கிறாங்கள நல்லவர்கள் இருக்கவே இறைவனுடைய வேதனையில் எல்லாரும் பீடிக்கப்படுவோமா இறைவனால் ஏற்படக்கூடிய அழிவில் எல்லாரும் பீடிக்கப்படுவோமா அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க ஆனால் நான் இதா கசூர் ஹபுஸ் தீமை அதிகரித்தால் சமூகத்தில் தீமை அதிகரிக்கும் பொழுது அந்த சமுதாயத்திற்கு இறைவனுடைய தண்டனை வரும் என்று சொன்னால் அந்த தண்டனையால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் தீமை அதிகமா வருது நல்லவர்கள் தன்னிலே மார்க்கத்தை கடைபிடித்தால் போதும் என்று யார் மார்க்கத்தை தன்னளவில் வைத்துக் கொள்கிறார்களோ பிரச்சாரத்தை முன்னெடுக்கவில்லையோ தீமைக்கு எதிராக கடம்கால யாரும் முன்வரவில்லையோ இப்படிப்பட்டவர்களுக்கும் சேர்த்து தான் அறிவு வரும் என்பதாக அல்லாஹுடைய தூதர் சொன்ன செய்தி சஹீல் புகாரிகளை பதிவாக இருப்பதை பார்க்கிறோம் இப்போ இன்றைக்கு தீமைக்கு எதிரான அந்த பிரச்சாரம் என்பது அதை செய்யக்கூடியவர்கள் சமுதாயத்தில் ரொம்ப சொற்பம் தான் ஏன் காரணம் என்ன பயம் சமுதாய மக்களால் ஏற்படக்கூடிய அந்த எதிர்ப்புகள் அதை எதிர்கொள்ள பயம் இன்னும் ஒரு சிலர் இருக்கிறாங்க அவங்களுக்கு பேர் என்ன தெரியுமா நாங்களாம் நடுநிலைவாதிகள் நாங்கள் நடுநிலைவாதிகள் என்ன நடுநிலைவாதிகள் எதுலேயுமே நாங்கள் ரொம்ப வரம்பு கடந்து போக மாட்டோம் இந்த நடுநிலைவாதிகள் சொல்லுவான் இவன் செய்கிற வேலை என்ன தெரியுமா தீமையை தடுக்கணும் தடுக்க மாட்டான் தீமையை தடுப்பவர்களை தடுப்பான் ஒரு பெண்கள் குழுதாக போவாங்க பிரச்சாரம் செய்ய போவார்கள் இவங்களுக்கு எல்லாம் தேவையா இப்படி பெண்களை வந்து நடு ரோட்டில் வீதியில் அடைய விடுறது நிலவா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க எதுலையுமே ஒரு வரம்பு கடந்து செயல்படக்கூடாதுங்க அப்படின்னு நன்மை மாதிரி பேசுவார்கள் இவர்களுக்கு எந்த கொள்கையும் கிடையாது அது குரானுடைய வசனத்தை வேற சொல்லுவாங்க நாம உம்மத்தம் வசத்தா நம்ம நடுநிலை சமுதாயமாக இருக்கிறோம் இந்த வசனத்துக்கு தவறான வியாக்கியானம் உணமாக்கல் கொடுப்பதனுடைய விளைவு நடுநிலைவாதிகள் என்று தங்களை சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் அவங்க செய்யக்கூடிய அனாச்சாரியத்தினால் நன்மை நினைக்கிறான் நன்மையை செய்யக்கூடியவர்களை தீமையை தடுக்கக்கூடியவர் என்று தடுக்கிறான் நீனும் சேர்ந்து செய்ய வேண்டிய பிரச்சாரம் இது பெண்களுக்கும் தீமையை தடுக்கக்கூடிய பொறுப்பு இருக்குதா இல்லையா அல்ல அப்படிதான் சொல்றான் வல் மோமினூன் வல் மோமினாத்து பாதுகும் அவுதியாவும் பாதின் இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களும் இறை நம்பிக்கை கொண்ட பெண்களும் சிலர்கள் சிலருக்கு கூட்ட நேசர்கள் எந்த விஷயத்துல யமுருன பின் மாரூஃப் அவனாளில் முன்கர் நன்மை ஏவுறதுல தீமையை தடுக்கிறதுல சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தீமைக்கு எதிராக பிரச்சாரம் செய்வது பெண்களுக்கும் தான் கடமை நீ உங்க வீட்டு உள்ள பெண்களையும் இது போன்று தீமைக்கு எதிராக பிரச்சார கடத்தில் நீ ஈடுபடுத்த வேண்டிய நீ அதை விமர்சனம் ஒன்றது ஏன் எதுலையுமே ஒரு இது நடுநிலையா நயவஞ்சகத்தனமா நயவஞ்சகத்தனம் யார் உண்மையை மறைக்கின்றானோ அவன் நயவஞ்சகன் அல்லாவுடைய தூதர் சொன்னாங்க அறுபாவது மண்குண்ண பீஹி நான்கு தன்மைகள் யார் எடுத்து இருக்கிறதோ காண முனாஃபிகன் ஹாலிசா கடைந்தெடுத்த நயவஞ்சகன் அதுல ஒன்னு எடுத்து தெரியுமா நாங்க நல்லத பேசுறோம்னு சொல்லுவோம் ரெண்டு சமுதாயத்துக்கு ஏற்படுது பிரச்சனைக்கு மத்தியில நாம தீர்ப்பு வழங்குறோம் நான் இங்கேயும் பேச மாட்டேன் அங்கேயும் பேச மாட்டேன் நியாயம் பேசுவேன்னு சொல்லுவோம் இப்படி சொல்லிக் கொண்டு தீமையை தடுக்கக்கூடியவர்களை எதிர்ப்பான் தீமைக்கு எதிராக பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள் எதிர்ப்பான் இவன் யார் தெரியுமா இதா ஹாசம ஃபஜர இவன் தீர்ப்பு வழங்குறங்கிற பேரில் இவன் வந்து ஒரு தவறான தீர்ப்பை வழங்குவான் இவன் நயவஞ்சகன்னு சொன்னாங்க அப்படிப்பட்ட நயவஞ்சக தரத்தை செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க இன்னும் ஒரு சிலர்கள் இருக்கிறாங்க தீமையை தடுக்கக்கூடியவர்கள் ரொம்ப ஏளனமாக பேசுறது என்னங்க பிரச்சாரம் பண்ணி என்ன பிரயோஜனம் நீங்களும் தான் வருஷம் வருஷம் அது ரபியில் அவ்வளோ வரும்பொழுது மோதலுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுறீங்க நீங்கள் பிரச்சாரம் பண்ண பிரச்சாரம் பண்ண கூட்டிக்கிட்டே இருக்கிற கடந்த வருஷத்தை விட இந்த வருஷம் வால் போஸ்டர் அதிகம் பேனர்கள் அதிகம் மீராது பயன் அதிகம் மீறாது ஊர்வலம் அதிகம் என்ன பிரயோஜனம் என்னத்தை பிரச்சாரம் பண்ணி என்ன பிரோஜனம் அப்படின்னு சொல்லும் பொழுது இதை கேட்கக்கூடிய ஒரு சிலர்கள் தீமையை தடுக்கணும்னு முன்வந்தவர்களுக்கு கூட ஒரு கட்டத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பானம் ஆமாதா எவ்வளவு பிரச்சாரம் பண்ணி என்ன பிரோஜனம் யாரும் கேட்கறது இல்லையே அப்படி ஒரு கூட்டம் ஒன்றை நன்றாக விளைஞ்சு கொள்ள வேண்டும் தீமையை தடுப்பது என்பது அது இஸ்லாமியனுடைய கடமை ஒரு மனிதரை அல்லா நேர்வடிக்கை கொண்டு வர வேண்டும் அல்லாவுடைய அதிகாரம் அது தடுப்பதுதான் நம்முடைய வேலை எதிராக பிரச்சாரம் செய்வது ஒட்டுமொத்த சமூகமே திருத்தனுங்கிறது நம்முடைய வேலை கிடையாது அது அல்லாவுடைய வேலை இந்த உலகத்தில் நபிமார்களை அல்ல அனுப்பிறான் அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க ஏராளமான நபிமார்கள் நாளை மறுமையில் வருவாங்க அந்த நபிமார்களை பின்பற்றிய சமுதாயமும் வருவார்கள் சில நபிமார்கள் வருவார்கள் அவர்களுக்கு பின்னால் பெருங்குண்ட கூட்டம் வரும் சில நபிமார்கள் வருவார்கள் அவர்களுக்கு பின்னால் ஒரு குறிப்பிட்ட தொகையினர்கள் வருவார்கள் சில நபிமார்கள் வருவார்கள் அவர்களுக்கு பின்னால் ஒரு பத்து நபர்களுக்கு வருவார்கள் சில நபிமார்கள் அவருக்கு பின்னால் ஒரு ஆள் மட்டும் தான் வருவாரு சில நபிமார்கள் வருவாங்க பின்னால் யாரும் இருக்க மாட்டாங்க அவர் மட்டும் தான் வருவாரு யாருமே சிலாத்த ஏற்றுக்கொள்ளவில்லையே இதனால் பாதிப்பு யாருக்கு அந்த நபியை தோற்று விட்டார்களா இல்லை அந்த கொள்கையை தோற்றுவிட்டதா இல்லை அவர்கள் வேலை பிரச்சாரம் செய்வது நபிமார்களுடைய பணி எடுத்து உரைப்பது நபிமார்களை பின்பற்றக்கூடிய சமுதாயமான இஸ்லாமியர்களுடைய பணி நன்மை ஏவது தீமையை தடுப்பது அதை செய்து கொண்டே இருக்க வேண்டும் மறுமை நாள் வருகின்ற இந்த தீமை எப்பொழுதெல்லாம் தலை தூங்குகிறதோ அந்த தீமைக்கு எதிரான பிரச்சாரத்தை முன்னெடுத்துக் கொண்டே இருக்க வேண்டும் திருந்து வரும் அவர்களை திருத்துவதும் அவர்களை நேரடிப்படுத்துவதும் இறைவனுடைய வேலை அது நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை நம்ம தாழ்வு மனப்பான்மைக்கு உள்ளாக்க வேண்டிய அவசியம் இல்லை இப்படி சிலர்கள் இருக்கிறாங்க ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் விடத்தில் நாம் நல்லவர்கள் சிறந்தவர்கள் என்கின்ற நன்மதிப்பை பெயரை பெற வேண்டும் என்று சொன்னால் வெறுமனே தொழுதால் மாத்திரம் போதாது வெறுமனே நம்மளவில் நன்மைகளை பெற மக்களுக்கு எடுத்துரைத்தால் மாத்திரம் போதாது தீமையிலிருந்து இருந்து சமுதாய மக்களிடத்தில் இருக்கக்கூடிய அநாச்சாரங்கள் இடைவைப்பு காரியங்கள் மார்க்கத்துக்கு எதிரான மார்க்கத்துக்கு விரோதமான ஒரு மனிதனுடைய ஈமானை குடிதோணி புதைக்கக்கூடிய என்னென்ன தீமைகள் எல்லாம் இருக்கிறதோ அவைகளுக்கு எதிராக துணிச்சலோடு அந்த தீமை முன் முன்வர வேண்டும் இதனால் சமுதாய மக்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்தஸ்தை இழந்தாலும் அது தியாகம் அது எதையும் இழப்பேன் சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்தஸ்து இழப்பேன் சமுதாய மக்களின் மீது அள்ளி வீசக்கூடிய வாரி இறைக்கக்கூடிய எவ்வளவு பெரிய அவதூறையும் சுமந்து கொள்வேன் என் நான் கடுகளவும் பின்வாங்க மாட்டேன் என்று சொல்லி யார் நன்மையை ஏறி தீமையை தடுத்து நல்லவற்றில் அதிகமான நன்மையான காரியங்களை செய்வதற்கு முன்வருகிறார்கள் சாலைகி அவர்கள் தான் நல்லவர்கள் என்று அல்லாஹ் ஆலமீன் குறிப்பிடுகிறார் அப்படிப்பட்ட நல்லவர்களுடைய பட்டியலில் நாமும் விட வேண்டும் அப்படிப்பட்ட நன்னசிப்பை உள்ள இறைவன் உங்களுக்கு எனக்கும் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்